அப்பனுக்கு வாழ்வு வந்து அத்தராத்திரில கூட பிடிப்பானா கேட்டியாடி நட்டுச்சி. அடி மச்சி, நீனாச்சும் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. தூணு கதவு ஜன்னல் இருண்டிலடி. காக்கா நட்டி கூரட்டத்தனமா பேசாதீங்க. அவ சொல்லக்கூடாதுன்னு சொல்லுறா, அப்புறம் நான் என்னான்னு சொல்லுவேன். அது சரி, நீங்க இழு இழுன்னு இழுபறி இல்லல்ல வாக்காதீங்க. அசர்பாங்க சொல்லிட போகுது. சீக்கிரம் சீட்டை குலுக்கி போட்டு யாருக்கு எந்த மாசம் விழுந்துக்குதுன்னு பாருங்க. அப்புறம் எத்தனாம் தேதி ரூபா தரணும் என்ன ஏதுன்னு பேசணுமே. அது என்னங்க, ஒண்ணுல இருந்து அஞ்சாம் தேதிக்குள்ள மாசம் ஐயாயிரம் ரூபா கொண்டு வந்து தந்துருங்க என்கிட்ட. நான் சேர்த்து அந்தந்த மாசம் யாருக்கு சீட்டு விழுந்துக்குதோ ஓ கையில கொடுத்துட்றேன், அவ்வளவுதானே. பசியா பசியா அம்மா பிள்ளை வா, குலுக்கி எடு மடமடண்டு. லாத்தா இந்த மாசம் சீட்டை நீங்க எடுத்துக்கோங்க. ஆனா எனக்கு அடுத்த மாசம் சீட்டை எனக்கு தந்துருங்க. அதுக்கப்புறம் மிச்சத்தை வேணா நீங்க குலுக்கிக்கோங்க. எங்களுக்கு ஒரு பெரிய கடை நிக்குதுங்க, அதை அடைக்கிறதுக்காக தான் நாங்க சொல்லாம கொள்ளாம இப்படி எல்லாம் சீட்டு போட்டுட்டு இருக்கிறோங்க, வாயை கட்டி வயித்தை கட்டி. ஆ ரெண்டாவது மாசம் நீ சீட்டை எடுத்துக்கிட்டு போயிட்டு அப்ப நாங்களாம் இங்க உட்காந்து விரல சூப்பிட்டு உட்காந்துட்டு வேண்டியதானா? ரொம்ப அழகுதான். நீ ரெண்டாவது மாசம் சீட்டை தூக்கிட்டு போயிட்டு மூணாவது மாசத்துல இருந்து நீ ரூபா கட்டலைன்னா மிச்சவங்களுக்குலாம் ஐயாயிரம் ரூபாய் இடிக்குமே, யார் போடுவா? இவட்ட நான் ஒன்றும் பேசல. உங்களுக்கே தெரியாதா எங்களோட கஷ்டமான நிலைமை? சேலாத்மா லத்தாக்கெல்லாம் நல்லா தெரியும். தோழி வைரஸ்க்கு எல்லாத்துக்கும் தெரியும். என்ன செய்வாங்க, கடனை வாங்கிக்கிறோம், அதை அடைச்சு அடைச்சே தீர மாட்டேங்குதுங்க. மாப்பிள்ளையெல்லாம் சொல்லி தான் அனுப்பணும். ரெண்டாவது மாசம் சீட்டை நீ கேட்டு வாங்கிட்டு வா, நம்ம அதை எடுத்துட்டு போய் நம்ம கடனை எல்லாம் அடைப்போண்டு. அதுக்கு தாங்க நான் அவசரமா சீட்டு சேர்ந்தேன். வாயோட கை தொட்டு கேட்க மாட்டேன், நானா கேட்டுட்டேன், கொஞ்சம் பார்த்து ஏதாவது செய்யுங்க. அடே அவளை பார்த்தாலும் பாவமா தானடி இருக்குது. உனக்கு யாரை பார்த்தா தான் பாவமாய்க்காது? ரோட்ல போற ஆட்டுக்குட்டியை பார்த்தாலும் நாய்க்குட்டியை பார்த்தாலும் பூனை குட்டியை பார்த்தாலும் பாவமாய்க்குது பாவமாயின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். ஐயா ஆமா ஜெயித்து, அதெல்லாம் சதான். ஆனா நீ மாசம் பூரா துட்டு சரியா வந்துருவியா? அதெல்லாம் கரெக்டா டாங்கன்னு கொண்டு வந்து நானே பைபாஸ் பழத்தோட கொடுத்துருவேன். இல்லைன்னா நாங்க எங்கெங்க போறோம்? இங்க தானங்க இருக்கிறோம். எங்க அம்மா எங்க வாப்பா எல்லாம் காலகாலமா இங்க தானே இருக்கிறோம். நான் எங்க கொண்டு போறேன்? என் மாப்பிள்ளை இங்க தான் பஜார்ல சுத்திட்டு போய் எப்படியும் தந்துருவோங்க மாசம் மாசம். அடே அவளை பார்த்தாலும் பாவமா தாண்டி இருக்குது. அவன் நிறைய கடன்லாம் இருக்குதானே செய்யும், தெரியதான் செய்யும். நமக்கும் பாவம் கஷ்டப்படுறா. அடே அந்த ஒரு மாசத்தை அவ வேணா எடுத்துக்கிட்டு மூணாவது மாசத்துல இருந்து குளுக்குமா என்ன சொல்றியோ? ஐ ஜாலி, சேலத் மலாத்தா மனசு மாறிட்டோம். சூப்பர். எப்படியும் நம்ம நகை சீட்டு முடியுது. அடுத்த மாசம் நகையை வாங்கி அப்படி கழுத்து நிறைய போட்டு ஜொலிக்குதே ஜொலி ஜொலிக்குதேன்னு ஜெயித்தோன்னு வருவா.
அப்ப அந்த ரூபாயை கரெக்டா தந்துருவாவா? அந்த ரூபாய்க்கு பொறுப்பு யாராச்சும் வாங்குறீங்களா? அப்போ கரெக்டா மாசம் மாசம் தருவாண்டு.
சரி அதெல்லாம் பயப்படாதீங்க, பாவமா தான் இருக்குது. எனக்கும் கஷ்டங்கிறதுனால அவட நிலைமை எனக்கு புரியுது. நான் வேணா மாசம் மாசம் அவட்ட கரெக்டா நான் வாங்கிக்கிறேன். வாங்கி உங்களுக்கு கரெக்டா அந்தந்த மாசம் யாருக்கோ கொண்டு வந்து தந்துடுறேன். சரி போ, என்னமோ செய்யுங்க.
அடியா அதான் சொல்லிட்டாளே சரின்ட்டு, இன்னும் என்ன கண்ணீரை மாலை மாலையா வடிச்சுக்கிட்டீரா அம்மா? கண்ணை தொடமா தாயே, போதும். அடிப்பா அடிப்பா ஒரு மாதிரியா.
ஜிஜக்கல்லா ஹைரலாத்தா. கருப்புல ஃபசியா வா, நேரத்தை போக்காம சட சடன்னு வந்து ஒவ்வொரு சீட்டா எடுத்துட்டா மூணாவது மாசத்துல யார் யாருன்னு குறிச்சு வைப்போம். சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, ஆ சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி. அடுத்த மாசம் இந்த ரூபா சீட்டு ரூபா எல்லாம் முடிஞ்ச அப்புறம் ஒன்னா போய் ஒரு நகையை எடுத்து ஜெயித்தூனதை போட்டுக்கிட்டு ஒரு அல்ட்டு அல்ட்டுவாவே பார்க்கணும். அம்மா, மூணாவது மாசம் சீட்டு பானு குழுந்திக்குது. ஆ சரிம்மா, அடுத்த சீட்டு எடு. அம்மா, நாலாவது மாசம் ஃபைரோஸ். ஆ அடுத்தது எடுமா. இவ என்னடி ரெண்டாவது மாசம் சீட்டை கொடுப்போம்னு சொன்ன உடனே தலை தொங்குச்சே, அதான் மைண்டுக்குள்ள பல பல கால்குலேஷன் போட்டுக்கிட்டு இருக்கிறா போலடி. அங்க பாருங்க. அடி ஜெயித்தூனே. ஆ லாத்தா.
என்ன ஜெயித்தோன்னு கட்டுக்கட்டா ரூபாய்க்கு நடுவுல உட்காந்துக்கிற மாதிரி கனவு கண்டா போல.
மோதி மட்டையிலோ கரெக்டா நினைவுல பார்த்த மாதிரியே சொல்வாள்வோ. மாடிம்மா. அடியா தோழி ஃபைரோஸ், நான் வேற ஐயோ இந்த இந்த கடன்காரன் கொடுக்கவா அந்த கடன்காரன் கொடுக்கவான்னு மூளை அப்படியே சிந்திச்சு கொண்டு போயிட்டே இருந்தம்மா. அம்மா அடுத்தது அஞ்சாவது மாசம் யாரு இந்த பேரு? சை லாத்மான் போட்டுக்குதுமா. ஆ தந்துரு சீட்டை, அஞ்சாவதுன்னு எழுதணும், ரவுண்டு போட்டுருவோம். அடுத்தது சீட் எடுமா. அம்மா ஆறாவது ஹமீதான் போட்டுக்குது. ஆ கொண்டாமா, நீ அடுத்த சீட்டு வேகமா எடு. அம்மா அடுத்தது நிசான் போட்டுக்குது. ஆ அந்த லாத்தா தங்கச்சி பானு நிசா அவளுக்கு குழுந்துட்டோம். அடுத்ததா அடுத்த எடு. அடியா பசியா பாத்து ஒழுங்கா இப்ப மாச்சி எடு பிஸ்மி சொல்லி. இந்த தடவையாவது அபியத்மா லாட்டாக வரட்டும்ண்டு. அம்மா அபியத்மா கம்மாடு பேர் வந்துக்குது. பரவாயில்லையே, நீங்க சொன்னானே கரெக்டா மாவை எடுத்துட்டா பாருங்க. ஆமா, ஏழாம் கடைசியில எடுத்தா என்ன எடுக்காட்டா என்ன, எப்படியும் மிச்ச சீட்ல ஒண்ணு என் பேர் இல்லாமலே இருக்கும். உன் மாவ கம்மான்னு வேற கூப்பிட்டு திரியிறா. போமா. அம்மா அடுத்த சீட்டு வைதா மம்மியா. நாயிலே ஒன்பதாவது சீட்லயே வைதா மம்மி பேர் வரணும், என்ன ஆட்டம் ஆடுவோல தெரியல. சரி அடுத்த சீட்டு எடுமா.
<laughs> எப்படியும் அதுல ஒத்த ரோசா பேரு தான் இருக்க போகுது கடைசி பேரா.
ஆமா இதுல எடுக்கிறதுக்கு என்ன இது? கடைசியில என் பேரத்துக்கு கடைசியில போட்டியாமா. சி நசுவி நசுவி அழகாவே இதுமா. காக்கா நாடி பார்த்துட்டு தானே இந்தியோ, இந்த சண்டையெல்லாம் வரக்கூடாதுன்னு தான் எல்லாரையும் கூட்டு வச்சு ஆரம்பிச்சேன். அவளுக்கு பேரும் கரெக்டா தான் வந்திக்குது. அவள் என்னண்டாலும் பொருந்திக்கிடுவேன் தான் சொன்னாளுவோ. ஆமா அவளுக்கு என்ன மூணாவதாவும் ஆறாவதாவும் எடுத்துட்டு போயிட்டாளுவோ ஈஸியா. அதனால அவಳು என்னண்டாலும் பொருந்திக்கிறேன்னு சொல்வாளுவோ. எனக்கு பாரு கடைசி ஏழாம் கடைசி எல்லாரும் முடிச்ச அப்புறம் பத்தாவது மாசத்துல கொண்டு தந்தா என்ன பிரயோஜனம்? எனக்கும் கடனை உடனெல்லாம் அடைக்க மானாமா.
என்ன ஒத்த ரோசா கலர் கலரா ரீலா விடுறியோ? நீங்க கடனை அடைக்கவா வாங்குறியா? நான் வாங்கறதுக்கு தானே வாங்குறியா? இதுல கதை வேற.
நீ கண்டியோ அப்படி.
ஆ திமிரு பிடிச்சது அடிச்சிட்டு.
அடி எங்க பாரு மச்சி, அவ பானு லாத்தா வந்து இங்க இங்க செய்யறோம். அவளுக்கு பத்தாவது இடத்த கொடு, கொடுத்துட்டு அந்த மூணாவது சீட்டு உளுந்துச்சே அதை மாத்தி வை, எனக்கு வை மூணாவது. காக்கா நாட்டி அதை ஆகவா செய்யுங்க. பாக்கலண்டா என்ன அல்லா பார்த்துட்டு தானே இருக்கிறான். அப்படி ஏமாத்த ஆகுமா? பாவம்ல, அவளுக்கும் தேவை தானங்க செய்யும். நம்பி வரவும் இல்ல. அடி எனக்கு ஆயிரத்தி தேவை இருக்குதுடி, எல்லாம் இப்ப மாத்தி வைமா, எல்லாம் சொல்ல மாட்டீங்களா? அடி சீ அதெல்லாம் தப்பு, சீட்ல பேர்லாம் போட்டாச்சு, அதெல்லாம் ஆகுமா? அவ நம்பி தானே வராம இருக்கிறாள், அதெல்லாம் மானா. ஆமா உங்களுக்குலாம் என்ன முன்னாடியே உளுந்துட்டு எனக்குலாம் ஏழாம் கடைசியா உளுந்திக்குது.
ஆமா, நீங்களும் புரிஞ்சுக்காம பேசுறீங்களே. ஒத்தர வருஷம் என்னதான் செய்வோம், பத்து மாசம் பொறுக்கேலுமா, மூணாவது மாசம் உன் மவளுக்கு கல்யாணம் வேற இருக்குது, அதுக்கு வேற ரூபா ரூபா தேவைப்படும். என்னங்க அதுக்கு தானே கேக்குறியா அவசரமா?
ஏ ஆமாவா சின்ன பிள்ளை தானே, திமிரு பிடிச்ச நெட்டச்சி குரங்கு நாயம் பேச வந்துட்டாலும் எனக்கும் கடன் ஓட்டலாம் அடைக்க வேண்டியது ஆயிரத்தெட்டு தேவை இருக்குது. சும்மா உங்க அவளுக்கு விட்டு கொடுக்க இவளுக்கு விட்டு கொடுக்க கடைசியா எனக்கு பத்தாவது மாசத்துல போய் உளுந்திக்குது. பாருங்க, எனக்கு அபியாத்மா தாக்கெல்லாம் ரொம்ப பின்னாடி உளுந்திக்குது. சொல்ல மாட்டீங்களாங்க? ஆசாமா என்னதான் இருந்தாலும் நான் தான் பேசணும். அவளுக்கு என்ன உளுந்திக்குதோ அது அதுபடி தான் ரூபா கிடைக்கும், ஹக்குப்படி தான் கிடைக்கும். வேற நான் அவள் பாவம் இல்லையா, அவளுக்கு தேவைப்படாது, அவள் நம்பி விட்டுட்டு போய்க்கிறாளுவோ. இப்போ சீட்ல எல்லாம் பேர போட்டாச்சு, பேசாம இரிமா, நானே சும்மா தானே இருக்கிறேன். ஆமா சீட்டை கழிச்சு போட்டு மாற்ற முடியாதாக்கும். ம் அவளுக்கு என்ன, அவளுக்கு எட்டாம் மாசம் விழுந்துட்டோம் இல்லைன்னு சொல்லுவோம். நமக்கு தான் பத்தாம் மாசம். நீ எங்க போனாலும் இந்த மாதிரி அதிர்ஷ்டமே இருக்காதுமா, கடைசி எல்லாம் கடைசி தான் நமக்கு விழும். சரிங்க, ஏன்னா சீட்டுக்குள்ள ரூபாயே ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ள பார்த்து தந்துருங்க. ஏன்னா அடுத்த மாசம் ஒவ்வொரு மாசமும் அஞ்சாம் தேதிக்குள்ள சீட்டுக்குள்ள ரூபாயை தந்துட்டா அது எல்லாத்தையும் கூட்டி நம்ம அடுத்த நாள் கொண்டு போய் யாரு குழுந்திக்கிறோ கையில கொடுத்ததுக்கு கரெக்டா இருக்கும்.
சரி லதா, ஓகே டன்.
சரி, யார் யார் இந்த மாதிரிலாம் சீட்டு பிடிச்சிக்கிறியா? வீடியோ பார்த்துக்கிற மக்கள்லாம் லைக் போடுங்க. ஏன்னா மறக்காம லைக் போடாம பார்க்காதீங்க. ஏன்னா அப்பதான் கொஞ்சம் உற்சாகமா இருக்கும். வீடியோ பிடிச்சிக்குது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும். கமெண்ட் செக்ஷன்ல என்ன சஜஷன் இருந்தாலும் எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறத சொல்லுங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறியோ என்ன ஏதுன்னு சொல்லுங்க. குளிர் நேரமா ஒரே பனிக்காலமா இருக்குது, ஒரே இருமலும் தடுமலுமா எனக்கும் தான் பேசிட்டு இருக்கிறப்பவே இருமலா வருது. அதனால பாஸ்போர்ட் தான் பேசி பேசி கஷ்டப்பட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். துவா செய்யுங்க. ஏன்னா நல்லா எல்லாத்தையும் ஹைராக்கி வைப்பான். நீங்களும் எங்க ஹக்கில் துவா செய்யுங்க, நாங்களும் உங்க ஹக்கில் துவா செய்யறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்ப்போம். ஏன்னா அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.